வணக்கம் சொந்தங்களே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குணா என்ன குணா பண்ண போகிறோம்?
தேன் எடுக்க போகிறோம்.
என்ன தேன்?
கொம்பு தேன்.
நேற்று அமாவாசை குடிச்சிருக்குமே தேன்.
இந்தா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம் சரி, எடுப்போமா?
வாங்க பார்ப்போம் தேன் எடுக்கிறத.
சரி நாரேன் மாறி எடுப்போமா? வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இவர் தான் நாஞ்சு ஒரு கிளி பிரேக்கப்பில் உட்காந்துருக்காரு.
பிரேக்கப்பா? எப்போ பிரேக்கப் ஆச்சு?
யூடியூப்ல எதுவும் நல்ல பிள்ளைகளா இருந்துச்சுன்னா பார்த்து
3 நாள் ஆச்சு மக்களே பிரேக்கப் ஆச்சு.
ஐயய்யா, அதான் மனவேதனையில் இருக்காரா?
ஆமாம் ஆமாம்,
சரி, இல்லைன்னா கலகலன்னு எப்போதும் பேசி சிரிப்பார்.
அதான் டான்சர் ராஜேஷ் ரம்யா ஜோலோட ஆகியிருக்காரு.
ஆ ஆ பரவாயில்லையே. சரி,
சூசைட் அட்டன் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு.
இதெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
பாருங்க மக்களே, அங்கே தேன் இப்போ எடுக்கிறோம் பாருங்க. நீங்கள் காமினி.
சரி, பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தாங்க தேன் இருக்குது. இப்போ எடுப்போங்க.
பயத்தில் வரமாட்டேன்.
உங்களே பார்த்தீங்கன்னா இதாங்க தேன். மாதிரி இந்த தேன் பேர் என்னண்ணா?
என் மண்டையிலே கொத்துது இப்போ.
கொம்பு தேன் மக்களே, கொம்பு தேன்.
கொம்பு தேனா சாதா தேனா? அது கொம்பு தேனா?
சாதா தேன் கொம்பு தேன் அது பேர். அம்மா சாதா தேன் பேர்.
சரி, இது புதருக்குள்ளே இருக்குது எல்லாமே பச்சை புதர் வேறு. எடுத்துடலாம்ல? என்ன மாதிரி? ஏ மாதிரி எடுறா, என்னடா?
நீ ஏன் கேமரா மூஞ்சில வந்து?
சரி எடு எடு, ஸ்டார்ட் பண்ணு.
ஏ குணா குணா எடுக்கணும் ரே. நான் உண்மையை சொல்ல மாட்டேன் இப்போ.
ஏ ஏ குணா நல்லா எடுறா, என்னடா கிளச்சி விட்டு முடியாத பார்க்குறான்டா அவன்.
நீ வாடா
நீ வந்து எடுக்க எடு.
மக்களே, நான் வரல, என்ன விட்டுங்க.
ஏ மாதிரி எடு மாதிரி. ஏய் ஏய் ஏன்டா
ஏன் கிளம்பி வச்சுனே
கலைஞ்சிருச்சு இங்க.
போன வீச்சு போடி.
குப்பரா விழுந்திருந்தேன்னா வச்சுக்க ஐயா அப்படியே கையிலோட அமைக்கிட்டு இருந்திருக்கான்.
அமைக்கிருக்கலாம்.
கொத்துது கொஞ்சம் யாருக்கும் வாத்துது.
அது கொத்தாது.
ஏ துளிண்டு எடுத்து நக்கல, உன்னை கொத்தாது. அருவா தொட்டு நக்கு.
ஏய் ஆ
ஐயோ இதே வருது பாரு.
ஆ கடமாடியா.
கரும்பு கிளம்பு.
ஏய்
கொத்துதா?
ம்
ஏஹா, அதெல்லாம் கிட்ட போகக்கூடாதுடா.
ஐயோ எங்க கொடுக்கா? ஐயோ ஐயோ என்ன மாதிரி கொத்துது?
ஐயோ கொஞ்சம் மறு.
விரட்டுதா?
கஷ்டப்பட்டுக்கிட்டு வீடு எடுத்துக்கிட்டு
மக்களே, சில பல கொத்தல்களையும் தாண்டி நாங்கள் தேன் எடுக்க வந்துட்டோம் மறுபடியும்.
இதெல்லாம் வலியோட இருக்குன்றியா? அதே அதே
குடா உடியாந்துடுறா, உடியாந்து குடா வாடாயிட்டு. என்ன போடுறா போடுறா. குணா என்ன குணா பண்ற?
ஐயோ
என்னடா தலையிலே கொத்த வருதுடா தொலைப்பு. ஐயோ பரட்டுறா. என்னடா இங்கே வரை விரட்டுதுடா. ஐயோ ஏமா.
கிட்ட கொண்டு போயிடா.
மக்களை வந்து தீ பந்தம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. சில பல கொத்தல்கள் 3 பேர்த்தையும் போட்டு தாக்கிடுச்சு. அதனால தீ பந்தத்துக்கு ரெடி பண்ணிட்டோம்.
லைட்டாட்டி வச்சுட்டு
60. ம்.
அமுக்கடா மேல வந்துட்டா.
ம்
வாரி அப்படியே உள்றா, அமுக்கி ஏறுறா, கையால பிடிச்சிரா.
போறான்டா போறான்டா, கிட்ட போறான்டா.
வீடு எதுல கவ சூட்டாடு அவ்வளோதான்.
ம்
ஏ கருப்பா என்ன நம்பி வாடா ஓரா.
பொறுமையாக எடுக்கிறானே. ஆ
ஏன்னு எப்படி பாருக்கு.
தேன் நிறையா இருக்க, போடு நொறுக்கு மாதிரி.
எடு.
டப்பானா ரெடியாக இருக்கு. ஐயோ போடுற ஐயோ. இந்த தீப்பந்தம் போடுறதுனால குலவையெல்லாம் சாவாதில்ல குணம் மேலே தானே போவோம். அதனால் குலவைகளுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. ஓகே பார்த்துக்கோங்க மக்களே, நாங்கள் குலவையெல்லாம் கொல்லலை, அதை வந்து விரட்டி தான் விட்டு அது
மயக்கம்தான் வரும், வேற ஒன்றும் இல்லை.
அது அதான்.
ஏய்
தீப்பெட்டி நீ தான் மாதிரி வச்சுருக்க.
அங்கனே போட்டு வந்தேன்.
ஐயா
அப்படியே கையை விட்டு எடுறா.
ஏன் அருவா என்ன ஒரு குச்சி உடைக்கிறடா உடப்படல.
என்னத்து கொள்ற தனியா இனிமேல் விரட்டி வர முடியாதா? போடா என்கிட்ட எடுத்தா சாப்பிடாதுல வந்து.
ஐயோ
ஏ கருப்பா
நம்ம சிங்கக்குட்டி மாதிரி தான். மயக்க நிலை அடைந்த குணா அவர்கள்.
மாறி வந்தனா சேத்.
அருவாங்கண்ணே
அருவா எங்க குணா அருவா?
ஐயோ என்ன என்னண்ணே கடையில் என்ன ஆ
நெருப்பு நூந்து வச்சு, நெருப்பு நூந்து வச்சு அருவா எடுத்துட்டு டக்குன்னு
சீக்கிரம் அருவா எங்க போட்டீங்க?
அருவா தீப்பெட்டி லாபம் எடுத்து வந்து போடுங்க.
எங்கண்ணே அருவா?
இல்லை அருவா 5 எடுத்து இல்லையா?
ஏ ஐரு அருவா எடுத்து விடானே.
தீப்பெட்டி எடுத்துருக்கோம். நான் அங்கே கிடக்கு அவரு
தீப்பொட்டி எங்கடா கிடக்கு?
எங்கடா கொளுத்து வீட்டில்
இங்கே இங்கே தான் கொளுத்துனீங்க.
எங்கண்ணே கொளுத்துச்சு?
அப்படிதான்.
எல்லாருக்கும் எடுத்து தூக்கி பண்ண கொளுத்தி போடுறதுக்கு.
ஆ ஆ இந்தா
தொடக்கடையெல்லாம் குத்துச்சுன்னா பழுத்து போயிருமே.
தேன் நிறையா இருக்குங்கிறானே மாதிரி. கொண்டா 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 கொண்டா. பரவாயில்ல வா.
வானே நானே தைரியமாக இருக்கேன் வானே.
கருப்பண்ண பற்றிட்டு போகிறேன்
எதுக்கு
மாதிரி. இந்த மாதிரி அருவா மாதிரி வச்சிட்டேன்.
அடையில கிடக்கு தெரியுமா?
நாய்.
ஆ.
காலையிலே எங்கிட்டு வெட்ட சொல்லுவோம்யா.
என்ன மாதிரி இருக்கு? இருடா. அண்ணா எல்லாம் எரியுதுண்ணே.
ஐயய்யா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் பச்சையில் என்ன பிடிச்சிக்கிட்டா போகுது?
இலைய எடுத்தாடுறான். அவ்வளோதான், நம்ம செஞ்சு அப்படின்ட்டான்.
ஐயோ கண்ணனே, இது இல்லாமல் இருந்தா
ஆ
அண்ணா இந்த குண்டான எடுத்தா
குண்டா
இந்த வர வந்தா வரல
ஐயோ
குணா, இந்தா குணா.
இதா மாதிரி
அப்படியே எடுத்து போடுறா. அதை எடுத்துட்டு போ. நான் கையில் எடுத்து
எல்லாம் இது கொல்ல போறானே. என்ன ஒரு சொட்டு எடுத்து நான் கேட்குறேன்.
நக்கிக்க நக்கி, அப்போ தான் கொத்தாது.
ம்
என்ன குத்துறா? கையில் அதில் இருக்கு, கையில் போடுற, கையில் கொடுத்துரு, கையில் கொடுத்துட்டு போடா.
நீ ஏன்டா கையில் அதுக்குள்ள போட்ட? இதை புறாத.
நீ எடுத்துடா போ. ஐயோ லாக்னு
அண்ணே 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 வாங்கண்ணே, கொத்துற வாடா.
ஆ
கொத்துன்னு தெரியுங்களா? தேடி போயிட்டு அப்படி
இதெல்லாம் குடிக்குதுடா. செவுத்துல அடிக்குதுண்ணே.
ஐயோ, ஏன்னா போல கோழி வந்துருச்சு.
அது எல்லா குச்சிலையும் மாட்டிருக்குல்ல.
ஆ
நீ ஏன் வீடு என்ன சேர்த்து இருக்கிற?
வா வா, நீ தான் இங்கே, நீ தான் யூடியூப்பில் ஃபேமஸ் இன்னைக்கு.
அதனால எல்லா குச்சியும் இருக்கு.
தேனியே இந்தா இந்தா.
துண்டு கூட கால் கையெல்லாம் கொத்துது.
ஐயோ
வந்துட்டா
என்ன வரலடா. ஐயோ ஐயோ
இந்திரா இந்திரா
அப்படியே கொண்டு போ. அவ்வளோதான்டா.
இருக்குடா ஒண்ணுங்க.
ஏ கருப்பா
முடிஞ்சா?
திருட்டு நாயே.
ஏன் 100 கொலையில கொத்தாங்க இருக்கீங்களா?
மக்களை வெற்றிகரமாக தேனை எடுத்து முடிச்சிட்டாங்க. நம்ம மாறி தான் தேனை எடுத்தாப்புல. அதற்கு உதவியாக துணை புரிந்த குணா அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீ வேற வாட.
எங்க இதா பரவாயில்லையே.
தேனை உள்ள ஊற்றிக்கணும்.
உள்ள கீழேயா? ஐயா.
நீ வெட்டினல்ல, அது எந்த குச்சினே தெரியல, எல்லா குச்சிலையும் கண்ணா பின்னாடி கட்டிருக்கு.
ஆ ஆ ஆ
அந்த கூப்பிட்றா
கிளி வா கிளி.
செருப்பு எங்கே இருக்குன்னு கீழே உட்காந்துக்குமா.
ஏதோ பாரு கொஞ்சம். ஏ செல்லு எங்க நீ வச்சிருக்கேனே.
ம், நான் வச்சுருக்கேன். இந்த வேப்ப மரத்து நிழலில் இந்த தேனை வந்து சாப்பிட போகிறோங்க. ஆஹா, இதெல்லாம் தேனா?
ம்
இந்த இதான் ராணி தேன்.
ஆ, என்ன ரெண்டு மூணு இருக்கு?
ராணி தேன் பிள்ளைங்க, பிள்ளைங்க ராணி தேனுங்க.
ம்
ஆ ஆ.
பாருங்க மக்களே.
இங்கே பாருங்க தேனுங்கள, தேதான் மக்களே தேன்.
ம் ம் அப்படியே சாப்பிடு.
என்ன அப்படியே ஷார்ட்டாக எடுத்து ஸ்டேட்டஸ் போடுற மாதிரி பார்த்துக்கணே, ஸ்டோரி வைக்கிற மாதிரி.
ம் ம் என்ன மாதிரி நல்லா இருக்காண்ணா?
மஜாவாக இருக்குது.
செம்மையாக இருக்கு.
ம், சரி போல போட்டுருச்சாண்ணா முன்னாடியே.
கொன்று போச்சுண்ணே.
ம் ம்
இதெல்லாம் ராட்டு தான் மக்களே. ஏய் ஊத்துறா
ஊற்றிச்சு முன்னாடி ஊற்றி.
ம்
என்னடா அது
தேன்ற மாதிரி.
ராஜேஷ் வா சாப்பிடுவோம்.
பெரிய பிரச்சனைகள் இருக்குது.
என்ன நீ சாப்பிடுனே.
இந்த சாப்பிடுவோம்.
ஹலோ, பேசுகிறது இல்லை.
அதை கட்டினேன் குணாச்சு நல்லா இதாக இருக்கு பாருங்க.
இந்தா இரு வரேன், பில்றாகுது.
என்ன பண்ணுறேன்?
ம் ம்
ம்
ம்,
வெயிட் பண்ணுறது. செத்து தொலைஞ்சிட்டோம்னா எதுவும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தோணுது. செத்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தோணுது. ம்
கொலையை கொளுத்துறாங்க.
சரி பார்.
ம்
தேன்
போதுடா.
நேற்று வேணுங்கிறக்கே மாடு ஏறினேன் பாயம்ட்டு பாயில் ஒரு மாடு கூட மறக்க முடியும்.
இந்திராகளி
அருமையாக இருக்கு மக்களே.
நான் தான் மாடு ஏறினேன்னு பார்த்தியா? ஏறினேன்.
இந்தானே.
ம்
இங்கே பாருங்க,
சாப்பிடு.
அருமையாக இருக்குங்க.
ம்
ஒரு வருஷம் ஆச்சுங்க தேன் சாப்பிட்டு.
நான் தான் ஏறினேன்.
ம்
இப்போதாங்க இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க எப்படியா
ம்
இனிமேல் கொத்தாதா கிளவி?
கொத்தால் கடிச்சு போம்டார்.
மச்சான் எல்லாம் சொல்லு.
அதான் மச்சான் மயிரெலாம் சொல்லு.
யாரா
அவ்வளோ அவ்வளோ கஷ்டமாக இருக்குது,
வலிச்சு நக்கியாச்சு மக்களே.
அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னன்றது
குணா எப்படி குணா இருந்துச்சு தேன் எடுத்தது?
இந்த போராட்டம்
நல்லா இருந்துச்சு.
ம்
பல கொத்துகள்
இன்னும் தேன் திங்கன்னு போல இருக்குது.
இருக்கின்றன. ஆனால் தேன் கிடைக்கல.
ஆனால் தேன் இல்லை.
ம் ம்
மோட்டர் இல்லையா?
மருந்து இருந்தால் கொடுத்தா தின்றுவான்.
ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
பொறுமையாக சாப்பிடலாம்
மாதிரி இன்னி எவ்வளோ கஷ்டப்பட்ட குளவியெல்லாம் கொத்துச்சா அப்படி
இந்த குழவி வந்துக்கிட்டே இருக்குது.
கோழி கொத்துச்சா?
இப்போதான் வருது முட்டி. ஹலோ
சொல்லு மாதிரி.
ஹலோ.
ஏற்கனவே கால் மடக்க முடியலன்னு இருக்குது, காலை தூக்க முடியல. நிறைய கொத்து வாங்கினேனே.
சரிங்க மக்களே, ஒரு வேளையாக வீடியோவோட கடைசி எண்டு பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம்.
மக்களே. முதுகில் ஒரு கொத்து இருக்கு மக்களே.
சரிங்க, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், டாடா, பை பாய்ங்க.
இந்த மாதிரி சென்னையில் போய் பாருங்கள்,
சொந்தம் தொடர்ந்து சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ம்
நாங்கள் வர மாட்டோம்.
சரி.